பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
அந்த ஆராத்தி எதுக்கு பண்ணுறது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. kundalini சக்தி வந்து விழிச்சி எழறதுக்காக நம்ம அவங்களுக்கு யோகங்கள் கொடுத்துட்ருக்குறோம். அவங்களுக்குள்ள ஒரு சமாச்சாரம் இருக்குது, அந்த சிவதன்மை இருக்குது. அந்த சிவதன்மையை வந்து நம்ம ஆராத்தி போட்டு வரவேற்கிறோம். உங்களை நாங்கள் வெளிக்கொண்டாடுறதுக்கு எவ்வளோ முயற்சி எடுக்கிறோம். இத்தனை தியானிகளுக்குள்ளேயும் இருக்கிற நீங்கள் வந்து என்ன பண்ணணும், வெளித்து வந்து அவங்களுக்கு உங்களோட உணர்வை காட்டணும். ஒரு நிமிஷமாவது 2 நிமிஷமாவது காட்டிட்டு போங்க, அந்த ஜீவன் இதுக்காக துடிக்குது அப்படின்னு சொல்லி வேண்டி ஏற்கனவே அதை உணர்ந்தவங்க மற்றவங்க அதை உணரணுங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆராத்தி எடுக்கிறோம். அதனால் ஆராத்தி எடுத்துட்டு அவங்களுக்கு பூ போட்டு மாலை போட்டு ஆராத்தி எடுக்கிறோம். ஆராத்தி எடுத்து முடிச்சோன்னு காலில் விழுந்து கும்பிட்றோம். அவங்க என்ன நினச்சிக்குவாங்க, அவங்க காலில் விழுறதா நினச்சிக்குவாங்க. ஐயோ என்ன சரி என் காலில் விழுவு அப்படிங்குவாங்க. அவங்க உருவத்தை நினச்சிக்குவாங்க. தான் உருவம் தான்ங்கிற அந்த ஈகோ, நான் என்னவா இருக்கிறேன் என் காலில் போய் உங்களை அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்துடும். அந்த மாதிரியான இல்லாமல் அவங்களுக்கு விளக்கத்தை சொல்லணும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த kundalini சக்தி வடிவில் இருக்கக்கூடிய அந்த தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அந்த தன்மையை வந்து வணங்கி வரவேற்று அதை ஆராத்தி எடுத்து வரவேற்கிறோம். அது உங்களுக்குள்ளே பொங்கி எழணும்னு இன்றைக்கி நைட் நீங்கள் படுத்து தூங்கும் போது அது வேலை செய்யும். அது வந்து மேலே எழுந்து நாளைக்கு நீங்கள் அந்த அனுபவத்தை பெறணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு இந்த ஆராத்தி எடுக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லிக்கணும். உங்களுக்கு சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். என்ன ஏன்னா கர்மிகளுக்கே புரியாது. அந்த ஈடுபாட்டோட இப்போ மாஸ்டர் மேலே இருக்க ஒரு பக்தியின் காரணமாக அவங்க எடுப்பாங்க. தியானிகள் எல்லாத்தையும் உட்கார வைக்கும்போது இல்லை இவங்களுக்கெல்லாம் நம்ம ஆராய்ச்சி எடுக்கணுங்கிற எண்ணம் மன வரக்கூடாது. எதுக்கு அந்த ஆராய்ச்சி எடுக்கிறோம் அப்படிங்கிறது எடுக்கிறவங்களுக்கும் தெரியணும், எடுக்கப்படுறவங்களுக்கும் தெரியணும். யார் ஆராய்ச்சி கையில் பிடிச்சி எடுக்கிறாங்களோ நம்ம எதுக்காக இந்த ஆராய்ச்சி எடுக்கிறோம் அப்படிங்கிறது தெரியணும். அப்போ நம்ம ஏற்கனவே அனுபவிச்ச satori எத்தாப்புல உட்காந்துருக்கான் பாரு, அவனுக்குள்ளேயும் இருக்குது. அது வெளியில் வரணுங்கிறதுக்காக நம்ம சொல்கிறோம். அது வெளியில் வரும்போது நமக்குள்ளே இருக்க satori அவனுக்குள்ளே இருக்க satori இணைஞ்சிரும். அதை வரவேற்று வான்னு சொல்லி கேட்டு ரெக்வஸ்ட் பண்ணி அழுது அழுதுனாக்க குழந்தை அழுகிற மாதிரி அழுது அடம் பிடிக்கிறது இல்லை, ஆனந்த கண்ணீர். மீரா கண்ணனை நோக்கி பண்ணும்போது ஒரு வேளை கண்ணீர், அந்த மாதிரியான கண்ணீர். அந்த நேரத்தில் ஆராய்ச்சி எடுக்கிற அத்தனை பேரும் நீங்கள் மீரா தான், நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆம்பளை பொம்பளை வித்தியாசம் கிடையாது. ஆராய்ச்சி எடுக்கிற நீங்கள் வந்து கீழே 5 10 பேரும் 5 ஆம்பளை 5 பொம்பளை இருக்கீங்க, 10 பேரும் பொம்பளை தான். உங்களுக்கு முன்னால் 10 ஆம்பளை 10 பொம்பளை உட்காந்துருப்பா, அவங்க 10 பேரும் ஆம்பளை தான். ஸோ உருவத்தை பார்த்து நம்ம அங்கே எதுவும் சொல்கிறதில்ல. உங்களுக்கு முன்னால் 10 ஆம்பளை 10 பொம்பளை குஞ்சிருக்கிறான், அத்தனை பேரும் பொம்பளை தான். அவங்களுக்குள்ளே இருக்கிறது ஆண் தன்மை, சிவத்தன்மை. ஆராய்ச்சி எடுக்கிறவங்க 5 ஆம்பளை 5 பொம்பளை, நீங்களும் பொம்பளை தான்.
ஸோ முன்னால் இருக்கிறவங்களும் பொம்பளை தான், பின்னால் இருக்கிறவங்களும் பொம்பளை தான். ரெண்டு பொம்பளையும் தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஒன் சைடு தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஆண் தன்மையை உணர்ந்துட்டீங்க, இன்னொரு சைடு உணரல அந்த சிவத்தன்மையை. அது வந்து வரணுங்கிறது அதை வரவேற்கிறதுக்காக ஏற்கனவே உணர்ந்தவங்க இனிமேல் உணர போகிறவங்களுக்காக அந்த உதவி பண்ணுறதுக்காக அந்த ஆரத்தி. அந்த ஆரத்தியோட சிஸ்டத்தை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அதை வந்து புரிஞ்சுக்கலைன்னா அதில் இன்வால்வ் ஆகி கரைய முடியாது. ஏன்னா ஆரத்தி எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே சமாதிக்கு போகலாம். நீங்கள் ஆரத்தியோட சிஸ்டத்தை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எதிர்த்தாப்புல கொஞ்சம் அப்படியே சமாதிக்கு போகலாம். அதனால் கர்மிகள் ஆராத்தி எடுக்கும்போது சைடில் அடுத்த கர்மிகள் ரெடியாக இருக்குது. சப்போஸ் இவங்க ஏதாவது சமாதியில் போய் பொத்துன்னு விழுறவங்க பிடிக்கிறாங்கன்னா கையில் நெருப்பு வேறு இருக்குது. அதனால் ரொம்ப உஷாராக பார்க்கணும். அதுக்காக சைடில் ஆளுங்களை உட்கார வைக்கிறது, டக்குன்னு வந்து இது பண்ணணும். அதில் பயந்தாங்குழிலாம் இருப்பாங்க. அந்த விபலா இருக்கா பாரு, சாந்தி மாரி பயந்தாங்குழிலாம் இருப்பாங்க. அதனால் வந்து ஆளை பிடிக்க மாட்டாங்க. அவங்க விழுந்தாங்கன்னா பக்கத்தில் இருக்கும் மேலே அந்த ஆரத்தி மேலே போட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆளை பிடிக்காம இவங்க எழுந்திரிச்சு ஓடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் பயந்தாங்குழியாக இருக்கக்கூடாது. எப்போ வந்து நம்ம சரணாகதி ஆகுமோ அப்போ நம்மகிட்ட பயம் இருக்காது. கடவுள் மேலே முழு நம்பிக்கை இருந்தால் நமக்கு எதுக்கு பயம் வருது? நாயை பார்த்து வரோம்னா அவன் இருக்கான் காப்பாற்றுவானா. ஏன்னா எப்போ நான் வந்து பாஞ்சாலி வந்து எப்போ வந்து சீலை இழுத்து பிடிச்சிட்டு இருந்தாலும் அன்னவரி கத்திக்கிட்டு தான் இருந்தா. சீலையை விட்டுட்டு கண்ணு கிருஷ்ணா நீ தான் கண்ணா நீ தான் கையை மேலே தூக்குனதுக்கு அப்புறம் தான் சீலை வந்துக்கிட்டே இருந்தது. அப்போ புடிமான வாயில வேணா கிருஷ்ணா கண்ணா காப்பாற்ற மாட்டியா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இழுத்து பிடிச்சிருக்கா சீலையை. கண்ணன் மேலே முழு நம்பிக்கை இருந்தால் சீலை இழுத்து பிடிச்சிருக்கவே கூடாது, விட்டுருந்துருக்கணும். எப்போ விட்டாலும் நம்பி வேற வழியே இல்லைங்கும் போது தான் விட்டா. நம்பி உள்ள அதையும் நீ அங்கே பார்க்கணும். எப்படி காப்பாற்றுவான்னு நம்பிக்கையில் உள்ள வேற வழியில் அவளால் ஒன்றும் பண்ண முடியாது. இது திக்ஷா அவனோட பலத்துக்கு மேலே அவளால் ஒன்றும் பண்ண முடியாது. வேறு வழி இல்லாமல் கையெடுத்தான். இருந்தாலும் கையெடுத்து சரணாகதி ஆனதுனால அவளுக்கு அந்த அருள் கிடைச்சது. ஏன்னா வழி இல்லாமல் தான் கையெடுத்தாள் வழியா நம்பிக்கையின் பேரில். மீரா அப்படி இல்லை, மீரா வழி இல்லாமலாம் கையெடுக்கல, எல்லாத்தையும் ஏற்று போராடி வாலண்டியரியாக வந்து எடுத்தா. ஏன்னா அதனால் அவள் கண்ணில் வந்த கண்ணீர், மீராவோட கண்ணில் வந்த கண்ணீர் வேற, பாஞ்சாலியோட கண்ணில் கண்ணீர் வந்து வேற. பாஞ்சாலி ஈழ முடியல, ஐயோ முடியல அப்படின்னு ஆர்ப்பாட்டம் பண்ணி அழுது இழுத்து பிடிச்சி ஏற்று எல்லாம் பண்ணி பார்த்து திட்டி பார்த்து ஒன்றுமே முடியல. ஏதோ அதுக்கு மேலே அவளால் எதுவும் பண்ண முடியாது, வேற வழியே இல்லாமல் வந்தா. ஆனால் மீரா அப்படி இல்லை. அவள் வந்து எல்லாம் எந்த விதத்துலையும் அவள் எதுவும் பண்ணாமல் முழு முழு ஈடுபாட்டோடு இருந்தா. அவங்க எல்லாரும் எதிர்த்து அப்பா அம்மா யார் எதிர்த்தாலும் சரி அவள் அவனையே சரணாகதி அடைஞ்சிருந்தா. அதனால் அவள் கண்ணில் தண்ணி இருந்தது. அப்படி அந்த ஒரு சரணாகதி இருந்ததுன்னா நம்ம நாய் துரத்துனானா பேய் துரத்துனானா நம்ம கத்த வேண்டிய அவசியம் இல்லை, ஓட வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு வாரத்துக்கு எனக்கு உடம்புல இறஞ்சி போயிடுச்சு இணைச்சி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நோய் வாய்ப்பட்டு படுத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அவன் மேலே துளி கூட நம்பிக்கை இல்லைன்னு ஆகி போயிருது நமக்கு. அங்கே அவன் இருக்காங்கும் போது நாய் எப்படி நம்மளை கடிச்சிடும், பேய் எப்படி நம்மளை கடிச்சிடும்.
அப்போ பாஞ்சாலிக்கு இருந்த நம்பிக்கையும் கிடையாது, மீராவுக்கு இருந்த நம்பிக்கையும் கிடையாது. நான் இங்கே பேசுகிறது மீராவோட நம்பிக்கையை பற்றி பேசுகிறேன், மீராவோட சரணாகதியை பற்றி பேசுகிறேன். அப்படி ஒரு சரணாகதி இருக்கணும். அவன் தான் ஆராய்ச்சி எடுக்கணும், அவனால தான் ஆராய்ச்சி எடுக்க முடியும். மற்றவங்களாம் கோயில் பூசாரி மாரி மணி ஆட்டலாம், நீங்கள் கையில் ஒரு தீபாதட்டை வச்சுக்கிட்டு மணி ஆட்டலாம். அதனால் நமக்கு, நான் எப்பயும் சொல்கிறேன், நமக்கு அந்த தகுதி இருந்தால் தான் அதில் கை வைக்கணும். தகுதி இல்லையா தகுதியை வளர்த்துக்கணும். அதனால் அங்கே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு கீழே விழுந்து கத்திக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற மேலே அந்த தீபாதட்டை தூக்கி மூஞ்சில் அவன் மூஞ்சில் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி வேலை ஏதாவது பண்ணிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி ஆளுங்க யார் இருக்காங்கன்னு பார்த்துக்கணும். அந்த மாதிரி வேலையெல்லாம் நடக்கக்கூடாது. உனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, சமாதி ஆகிற மாதிரி தெரிஞ்சுன்னா இம்மீடியட்டாக பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கொடுத்துட்டு நீ கொஞ்சம் பின்னால் தள்ளிக்கணும். பின்னால் தள்ளி முடியலையா, படுக்க உழுவுறியா, இல்லை எந்திரிச்சு போறியா, ஏதாவது பண்ணிக்கணும். ஹெல்ப்புக்கு ரெடியாக வச்சுருக்கோம், வந்து உன்னை தூக்கிட்டு போயிடுவாங்க. ஆர்ப்பாட்டம் பண்ணுற வேலை வச்சுக்கூடாது. அந்த மாதிரி ஆளை நீ தெளிவாக கேட்டுட்டு அந்த மாதிரி ஆளுங்களை உள்ளே அனுப்புங்க. ஏன்னா சரணாகதி இருக்கணும். எடுக்கிறவங்க எல்லாமே இப்போ தான் பழகுறீங்க. எடுக்கிறவங்க எல்லாத்துக்கும் சரணாகதி இருக்கானா? இல்லை. ஒரு சிலருக்கு பாஞ்சாலி மாதிரியான வேறு வழி இல்லாத சரணாகதி இருக்குது இல்லையா, மீரா மாதிரியான சரணாகதி உங்ககிட்ட யார்ட்டையுமே கிடையாது. அதை கொண்டு வரதுக்கு தான் அந்த முயற்சி. அதனால் அது வந்து ஆராத்தினா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆராத்தியை எடுக்க முயற்சி பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, அந்த ஆராத்தியை வந்து நீ எதுக்கு எடுக்கிறோங்கிறத தியானிகளுக்கு நீங்கள் சொல்லிடணும். அதையும் பார்த்துக்கணும். நான் ஏற்கனவே பேசி ஆடியோ இது பண்ணி போடுவேன். இருந்தாலும் நீங்கள் அந்த ஆராத்தி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு ஐடியா இருந்தால் ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷத்தில் எதுக்காக எடுக்கிறங்கிறத அவங்களுக்கு சொல்லிடணும். அது வாய்ப்பு கிடைக்கும் போது சொல்லிடணும். அது ரிஜிஸ்ட்ரேஷன் எப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ. இந்த ப்ரோக்ராம் ஷெட்யூலில் அது இல்லை, நம்ம டைம் டேபிளில் புதுசாக கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி நிறைய புதுசாக கொண்டு வருவோம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?